போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SN Run Marathon. Register now.
We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள திம்மாபுரம் வடக்கு காட்டுக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில். இவருக்கும் பாண்டியன்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த நிர்மலாவிற்கும் கடந்த 8 வருடங்களுக்கு முன்பு திருமணமான நிலையில் அவர்களுக்கு கனிஷ்கா என்கிற 6 வயது பெண் குழந்தையும் ஹரிணி என்கிற 4 வயது பெண் குழந்தையும் உள்ளனர். கணவர் செந்தில் நெல்லறுக்கும் அறுவடை இயந்திரத்தில் ஓட்டுநராக பணிபுரிந்து கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஆந்திராவில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்து விட்டார். இந்த நிலையில் நிர்மலா தனது 2 பெண் பிள்ளைகளுடன் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாலை நேரத்தில் நாகக்குப்பம் தெற்குமேடு பகுதியில் இருக்கும் பால் சேகரிக்கும் நிலையத்தில் பாலை ஊற்றிவிட்டு வீட்டிற்கு திரும்பியவர் நீண்ட நேரமாகியும் வீடு வந்து சேரவில்லை. இதனால் சந்தேகமடைந்த நிர்மலாவின் பக்கத்து வீட்டுக்காரர்கள் அவரது பெற்றோருக்கு தகவல் அளித்தனர். இரவு முழுவதும் பல்வேறு இடங்களில் நிர்மலாவை தேடி பார்த்தும் அவர் கிடைக்கவில்லை. மேலும் அவரது தம்பி மணிவண்ணன் வீட்டிற்கு வந்து பார்க்கும் பொழுது வீட்டிற்கு அருகே உள்ள சோளக்காட்டில் அவர் பால் ஊற்றி வந்த பால் கேன்கள் மற்றும் காய்கறிகள் துப்பட்டாவுடன் சிதறி கிடந்ததும் தெரிய வந்தது. அதிலிருந்து சற்று தூரத்தில் தனது அக்கா நிர்மலா இறந்து கிடந்ததை கண்டு கதறி அழுது கத்தி கூச்சலிட்டார் தம்பி மணிவண்ணன். இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் காவல்துறைக்கு தகவல் அளித்ததன் பேரில் சின்னசேலம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை கைது செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வந்தன. போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் நிர்மலா பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. தொடர்ந்து 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கொலையாளியை கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் குமரேசன் என்ற நபரை போலீசார் கைது செய்தனர். சின்னசேலம் நயினார்பாளையம் பகுதியில் டீ கடையில் வேலை செய்து வந்த குமரேசன் சம்பவத்தின் போது காட்டுவழி பகுதியில் மதுபோதையில் இருந்துள்ளார். அப்போது பால் ஊற்றுவதற்காக வந்த நிர்மலாவை அடித்து சோளக்காட்டு பகுதியில் இழுத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். பின்னர் மயக்கமான நிலையில் இருந்த நிர்மலா தனக்கு நடந்த கொடூரத்தை வெளியே சொல்லிவிடுவார் என்ற பயத்தால் அவரை கொலை செய்தது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து 7 நாட்களுக்கு மேலாக இந்த கொலை சம்பவத்தில் யார் குற்றவாளி என தெரியாமல் இருந்த நிலையில் தற்போது போலீசார் ஒரு நபரை கைது செய்திருப்பது இந்த வழக்கில் பெரிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.